Hi hello guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கீங்களா அல்லது வெளிநாட்டு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். ஸோ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வெளிநாட்டில் வேலை வாய்ப்பதற்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இதை இதில் பார்க்க போகிறோம். ஸோ OMCLன்ற நிறுவனத்திலிருந்து ஜெர்மன் வேலைக்காக தான் இப்போ ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கான இன்டர்வியூ பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். OMCLன்ற தமிழ்நாட்டு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் வந்துட்டு ஸோ தொழிலாளர் திறன் மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் கீழே செயல்படுகிறது. இதற்கான வந்துட்டு முக்கிய நோக்கம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு செயல்படுத்தியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் ஏஜென்ட் மூலமாக பணத்தை கட்டி ஏமாறுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் நடக்காமல் இருக்கிறதுக்காக தான் இதன் மூலமாக தமிழ்நாடு அரசு வந்துட்டு வெளிநாடுகளுக்கு ஆள் அனுப்பிட்டு இருக்காங்க வேலைவாய்ப்புக்காக. இப்போ வந்து இது என்ன வேலைவாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனியில் செவிலியர்களுக்கான வேலைவாய்ப்பு தான் போயிட்டுருக்கு. ஸோ ஜெர்மன் நாட்டில் பணிபுரிய செவிலியர்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்புன்னே சொல்லலாம். நாட்டில் உள்ள மருத்துவமனையில் பணிபுரியவர்களுக்கு தான் ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. 6 மாத பணி அனுபவம் இருந்தாலே போதும், நீங்கள் தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். 35 வயதிற்கு மேற்பட்டவனாக இருக்க வேண்டும். டிப்ளமோ அல்லது டிகிரி முடிச்சிருந்தீங்கனாலே இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு ஜெர்மன் மொழி வந்துட்டு இலவசமாகவே கற்றுக் கொடுத்து அனுப்புகிறாங்க. ஸோ மாத சம்பளமாக 2 லட்சம் வரையும் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல சேலரி இதுன்னு சொல்லலாம். தகுதிகள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், செவிலியரில் வந்து டிப்ளமோ அல்லது பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். 35க்கு வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் யாராக இருந்தாலுமே நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு B1 B2 நிலையில் இலவச ஜெர்மன் மொழி பயிற்சி அளிக்கப்படும் கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 2 லட்சம் ரூபாய். விண்ணப்பிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சான்றிதழ் எல்லாமே வந்துட்டு பாஸ்போர்ட் நகல் இதெல்லாமே வந்துட்டு அந்த மெயில் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. 15/3/2025க்குள்ளே அனுப்பணும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அனுப்பிடுங்க. மேலும் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்க்கணுன்னா அந்த வெப்சைட்டில் போயிட்டு பார்வையிடலாம். இல்லை இது தொடர்பான உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் அவங்க கொடுத்துருக்க ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளலாம். ஸோ யாரெல்லாமே நர்சிங் முடிச்சிருக்கீங்க, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் யாராக இருந்தாலுமே நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். 35 வயதுக்கு கீழ் உள்ளே இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இதுதான் அந்த நம்ம தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிற அஃபிஷியல் வெப்சைட்டும் கூட. ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் முழு விவரங்களை இதில் பார்த்துக்கலாம். இது ஒரு நல்ல அரிய வாய்ப்புனே சொல்லலாம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். ஜெர்மனில் வேலை பார்க்கணும் யாருக்கெல்லாமே இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே கூட இதை ஷேர் பண்ணுங்கள். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நர்சிங் முடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாரெல்லாமே இருக்காங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல சேலரி பேக்கேஜில் நல்ல ஒரு வேலை வாய்ப்புன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வேறு ஏதாவது வேலை வாய்ப்பு என்ன கூட சொல்லுங்கள், நம்ம அடுத்து நம்ம சேனலில் போடலாம். Thank you so much.